பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ், அல்லதீ யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மினல் ஜின்னதி வன்னாஸ். மனிதர்களின் கடவுளும் மனிதர்களின் அரசனுமாகிய மனிதர்களின் இறைவனிடம் பாதுகாவல் தேடுகிறேன். மறைந்திருந்து தீய எண்ணங்களை ஏற்படுத்துபவனின் தீங்கிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். அவன் மனிதர்களின் உள்ளங்களில் தீய எண்ணங்களை ஏற்படுத்துகிறான். இத்தகையோர் ஜின்களிலும் மனிதர்களிலும் உள்ளனர் என்று கூறுவீராக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது படுக்கைக்கு சென்றால் ஒவ்வொரு இரவிலும் தமது உள்ளங்கைகளை இணைத்து அதில் குல் ஹுவல்லாஹு அஹது, குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஆகிய அத்தியாயங்களை ஓதி ஊதிக்கொள்வார்கள். பிறகு தம் இரு கைகளால் அவை எட்டும் அளவிற்கு தமது உடலில் இயன்ற வரையில் தடவிக்கொள்வார்கள். முதலில் தலையில் ஆரம்பித்து பிறகு முகம், பிறகு தம் உடலின் முற்பகுதிகளில் கைகளால் தடவிக்கொள்வார்கள். இவ்வாறு மூன்று முறை செய்வார்கள். அறிவிப்பவர் அன்னை ஆயிஷா ரலி அவர்கள். நூல்கள் புகாரியில் ஐயாயிரத்தி பதினேழாகவும், Muslim இல் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணாகவும், திர்மிதியில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழாகவும், நசாயில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, அஹ்மதில் பதினாறாயிரத்தி இரநூத்தி பதினைந்தாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது.